Pebbles Tamil Hi hello welcome back to Pebbles Tamil channel. பார்க்க போறது இங்கே இருந்து ஈစီஆர் வழியா திருவான்மியூர் பண்ணி கோயம்பேடு போற இப்போ நீங்க பாக்கறது தான் இந்த புதுச்சேரி ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனோட பஸ்ஸ்ங்க. அசோக் லேலண்ட் இது. இந்த பஸ் பண்ணி கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. வாங்க நம்ம இந்த ஜேர்னியை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நார்மல் பிஆர்டிசி பஸ் தான் எல்லாமே நியூ பஸ் தான் இங்கே நிறைய எக்ஸ்பிரஸ் அதாவது ஈஸியார் எக்ஸ்பிரஸ் பிஆர்டிசி ஈசிஆர் எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது பக்கத்துலேயே சார்ஜிங் ஈசிஆர் ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸுமே ஒன்று தாங்க ஒரே டைமிங்கில் தான் போய் ரீச் ஆகலாம் மேக்ஸிமம் த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் டூ ஃபோர் ஹவர்ஸில் நம்ம பயன் போயிடலாம் ரீச் பண்ணிடலாம் இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மெயின் ஸ்டாப்பிங்லாம் இருக்குது சென்னைக்கு முன்னாடி அதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த பஸ்ஸை கவர் பண்ணு உதாரணமாக சொல்லணும்னா மாமல்லபுரம் கோவளம் இந்தி இதுக்கெல்லாமே போனோம்னா கூட நீங்கள் இந்த பிஆர்டிசிஎஸ் பஸ்ஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லைனா நீங்கள் மாமல்லபுரம் வர திரும்ப ஒரு முப்பது ரூபா கொடுத்து கோவளம் பஸ் ஏறி அந்த மாதிரியெல்லாம் போக வேண்டியிருக்கும் அதில் இது ஒரு பெஸ்ட்டுன்னே சொன்னாங்க இப்போது இந்த பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க நான் ஏன் இதை மென்ஷன் பண்ணுறேன்னா நம்ம கிட்ட என்ன ஸ்டாப்பிங் கேட்குறோமோ அந்த ஸ்டாப்பிங்கில் தான் டிரைவர் பஸ்ஸு நிறுத்துவார் அதனால நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங்கை கேட்டு டிக்கெட் எடுத்து இந்த பிஆர்டிசி எக்ஸ்பிரஸ்ல ட்ராவல் பண்ணுங்க இப்போது இந்த பாண்டிச்சேரி இருந்து நம்ம வெளியே வந்துட்டுருக்கோங்க பாண்டிச்சேரி ரொம்பவே ஒரு பீக் ஏரியா ஆயிடுச்சுங்க ட்ராஃபிக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நார்மல் டேஸ்லேயே நிறைய ட்ராஃபிக்காக தான் இருக்குது பாண்டிச்சேரிக்குள்ளே சின்ன சின்ன பஸ் ஸ்டாப்லாம் இருக்குதுங்க நீங்கள் சென்னை கோயம்பேடெல்லாம் வரதா இருந்தால் இந்த சின்ன பஸ் இருந்தெல்லாம் ஏறாதீங்க ஸ்ட்ரெயிட்டாக பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா உங்களுக்கு சீட் அவைலபிளாக இருக்கும் ஏன்னா இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும் இப்போது இந்த காமராஜர் மணிமண்டபம் தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம் இங்கேருந்து கோயம்பேடுக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்

அதாவது டுவர்ட்ஸ் ஈசியார் வழியாக வந்தீங்கன்னா இந்த வழிங்க இதுவே அந்த பக்கம் உங்களுக்குட்டு வரும்போது ஒரு மெயின் ஆர்ச் இருக்குது அது தண்ணொன்னையே இருக்கிறது தான் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் இப்போது கிட்டத்தட்ட நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து மரக்காணம் வந்து ரீச் பண்ணிட்டோங்க பாண்டிச்சேரி டூ மரக்காணம் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் இப்போது பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்திங்கன்னா மரக்காணம் பஸ் ஸ்டாப்புங்க இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ மீட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் திண்டிமனம் பாண்டிச்சேரி பைபாஸ் போயிடலாங்க மரக்கானத்துக்கு அடுத்ததாக இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உப்பு தயாரிக்கிற இடம்லாம் நீங்கள் பார்க்கலாம் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குங்க உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது கிட்டத்தட்ட ஒரு ரோடே ரெண்டு ரோடு அளவுக்கு நூறு அடி ரோடாதான் இருக்காங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க

அடுத்த மிஷ்கின் படத்தோட கிளைமேக்ஸில் வர்ற மாதிரியான ஒரு தென்னந்தோப்பு இப்போது அதையும் நம்ம கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கோம் நயனார் குப்பம்லாம் க்ராஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இங்கே தார் ரோடு போடுற ஒர்க்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அதை தாண்டி விஷுவல் வைஸ் பார்க்கும்போது இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருந்தது இப்போது அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த பரமக்கேணி பிரிட்ஜு இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் முதலியார் குப்பம் போட் ஹவுஸு இங்கே ஒரு சூப்பரான பிரிட்ஜு ஒன்று இருக்காங்க இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரோடை டெவலப் பண்ணுறதுக்கு தாங்க அடுத்ததா இப்போது பஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பிரேக் டைம்ல தாங்க நிற்கிது வாங்க இறங்கி இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் பாத்ரூம் போகிறவங்க போகலாம் சாப்பிடலாம் அது காசு ஓகே வியூவர்ஸ் இப்போ புதுசாக இங்கே பிரேக் டைம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ரொம்பவே பெரிய பிரேக் டைம் இதுவாக இருக்குது நிறைய பஸ்ஸஸ் இங்கே நிற்கலாம் குறைஞ்சது பத்து பஸ்ஸஸ்லாம் நிற்கலாம் இதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கிற பிரேக் டைம்லாம் எடுக்கிற இடம் அங்கே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் சின்ன இடமா இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்குது ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு திரும்புவாங்க ஜெனியல் கண்ணிட்டு போகலாம் நடுவில் ஒரு ரெண்டு மாதம்தான் வரல அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன டெவலப்மெண்ட்டு செம்ம டெவலப்மெண்ட்டுங்க ஈஸியாக ரோடு எவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க கூடிய சீக்கிரம் டூ தௌசண்ட் ட்வெண்டிட்லெலாம் வந்து சும்மா நேரில் தான் போவோம் போல இருக்குது இதுதான் நம்ம ட்ராவல் பண்ணுற வண்டி யாராவது ஓட்டெல்லாம் சூப்பரான இளையராஜா சாங்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே வந்துட்டு ஒரு சின்ன பிரேக் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் திரும்ப இந்த பஸ் ஜேர்னி கண்டினியூ ஆகுதுங்க இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் கூவத்தூர் மார்க்கெட்டு ரொம்ப பெருசாக இருக்குது நிறைய ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது நிறைய காய்கறிகள் நீங்கள் ஹோல்சேலில் சேர்த்துக்காங்க வரும்போது இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கூவத்தூர் பஸ் ஸ்டாப்பு இங்கே சாட்டர்டே மார்க்கெட்டா என்னன்றது தெரியல ஆனால் மார்க்கெட் ரொம்பவே பெருசாக இருக்கு கூவத்தூருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதா பார்த்தீங்கன்னா வெங்கம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு இங்கே இறங்குனீங்கன்னா கல்பாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க இப்போ நீங்கள் பார்க்கறது எல்லாமே திருப்பூரூர் தாம்பரம் கிளாம்பாக்கத்துலேருந்து வர்ற அந்த பஸ் தாங்க டூவர்ட்ஸ் அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு திருப்பூரூர் போகலாம் இதே ரோட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள போனீங்கன்னா செங்கல்பட்டு போகிறவங்க போகலாம் கல்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பூஞ்சேரி கூட் ரோட் பஸ் ஸ்டாப்பு பூஞ்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மாமல்லபுரம் இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ரோடு கட் ஆகுங்க அது வழியாகவும் நீங்கள் மாமல்லபுரம் போகலாம் அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தனலக்ஷ்மி ஸ்ரீனிவாசன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜி அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது எப்படி மாறி போச்சு பாருங்க இந்த மகாபலிபுரம் மொத்தமே நாலு பில்லரும் ரெண்டு தான் இருக்கு இப்போ நீங்க பாக்கிறது தான் இந்த மகாபலிபுரம் பஸ் ஸ்டாப்பு இருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ ஒன் நாட் நைன் ஃபைவ் எயிட் எயிட் பஸ் எல்லாமே வரும் நீங்கள் உள்ள மெயின் பிளேஸ்க்கு போயிடலாங்க இருந்து ஒன் கிலோமீட்டர் தான் மகாபலிபுரத்துக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது இந்த திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவில் தான் இங்க உள்ள சின்ன சின்ன பஸ் ஸ்டாப்லாம் நிறுத்த மாட்டாங்க உங்களுக்கு மெயினாக மகாபலிபுரம் விட்டா கோவளம் கோவளம் விட்டா திருவான்மூரில் தாங்க இந்த பஸ் நிறுத்துவாங்க அடுத்ததா இந்த பஸ் நிற்க போறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன் கண்டக்டர் தான் சொல்லுவேன் இங்கிருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ள போனீங்கன்னா நீங்க கேளம்பாக்கம் எல்லாம் போகலாங்க ரைட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா உங்களுக்கு கோவளம் பஸ் ஸ்டாண்ட் இப்போ ஹவுஸ் முட்டுக்காடு போட் ஹவுஸ் போட் இதுதாங்க அடுத்ததா நம்ம காணத்தூர் தாண்டி தான் வந்துட்டு இருக்கோம் தாண்டி செக் போஸ்ட் கோல்கேட் க்கானத்தூர் டோல்கேட் தாண்டி வரும்போது உங்களுக்கு தான் இந்த பிவிஆர் சினிமாஸ் ஃப்ரீயாக ஒரு லாங் டிரைவ் பண்ணி மூவிஸ் எல்லாமே பார்க்கணுன்னா நீங்கள் இந்த உத்தண்டி பிவிஆருக்கு வரலாம் இப்போது அடுத்ததாக பஸ்ஸு லெஃப்ட்டு கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்புங்க நீங்கள் இந்த வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்லேயும் பஸ் ஸ்டாப் வசதி இருக்குது இங்கே இறங்குனா சோழிங்கநல்லூர் மேடவாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க இந்த வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்புக்கு இன்னொரு பேர்னு பார்த்தீங்கன்னா அக்கரை பஸ் ஸ்டாப்புங்க ஓகே இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கு திருவான்பூர் தான் வந்து ரீச் பண்ணியிருந்தோம் த்ரீ ஹவர்ஸ்க்கு திருவண்ணூர் வரலாம் நீங்கள் கோயம்பேடு போனோன்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் த்ரீ ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் சென்னை கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிடலாங்க அடுத்ததாக திருவான்பூரில் முக்கால்வாசி பேர் இறங்கிட்டாங்க இப்போது நீங்கள் பார்க்கறது இந்த டைட்டில் பார்த்து தாங்க டைட்டில் பார்க்குக்கு அடுத்ததான் இப்போ லெஃப்ட்டு கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய கைலாஷ் உங்களுக்கு டைட்டில் பார்க் விட்டால் அடுத்து உங்களுக்கு கிண்டி பஸ் ஸ்டாப் தான் நடுவில் எங்கேயுமே பஸ் ஸ்டாப்லாம் எதுவும் கிடையாதுங்க இது பண்ணுவாங்க ரீச் பண்ணப் போகிறோம் ட்ராவல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க உண்மையில் ரொம்ப பஸ்ஸோட கேடு சூப்பராகவே இருக்குது பஸ் உண்மையில் ரொம்ப சூப்பராக இருக்குது பக்கத்திலேயே உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டு ஸ்பீடு லெவல் சான்ஸே இல்லை டிரைவிங் சொல்லவே தேவையில்லை நல்ல ஸ்பீடில் வந்து தான் இந்த கிட்டத்தட்ட த்ரீ அப்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சிங்க இப்போ நான் கிண்டியில் இறங்க போகிறேன் ஓகே விவாஸ் கிண்டி வந்து இறங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடுக்கும் தண்டையார்பேட்டை பிம்கோ நகர் வரைக்குமே உங்களுக்கு ட்ரெயின் வசதி அவைலபிளாக இருக்குது இப்போது நான் இந்த வீடியோவை இங்கே ஃபினிஷ் பண்ண போகிறேங்க இந்த பிஆர்டிசி ட்ராவல் பஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க ரெண்டுமே வந்து ஈக்குவல் தாங்க உங்களுக்கு கிளம்பாக்கம் வழியாக வந்தாலும் ஃபோர் ஹவர்ஸ் தான் இப்படி வந்தாலும் உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸ் தான் கிளாம்பாக்கம் வந்துட்டு திரும்ப நீங்கள் வீடியோ போகிறதுக்கு ஒன் ஹவர் கண்டிப்பாக ஆகும் சேம் ஈஸியாக ரூட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க வீடியோ பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெபிள்ஸ் தமிழ்